Log x x greater than 0 என்ற சார்பின் டெய்லர் தொடரின் விரிவை x is equal to 1 ஐ பொறுத்து முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் வரை காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டெய்லரின் விரிவை எடுத்து எழுதிக்கலாம். டெய்லரின் விரிவுக்கு ஃபார்முலா என்னது? F of x is equal to f of 1. ஆக்சுவலாக f of a அப்படின்னு எழுதணும். நமக்கு இங்கே என்னது x is equal to 1 பொறுத்து தான் வந்தது நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. அதனால f of 1 plus f dash of 1 divided by 1 factorial பெருக்கல் x minus 1 plus f double dash of 1 divided by 2 factorial x minus 1 the whole square plus etcetera. Okay, so அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு f of x, அதுக்கப்புறம் அதனுடைய ஃபஸ்ட்டு டெரிவேட்டிவ், அதுக்கப்புறம் செகண்ட் டெரிவேட்டிவ், அதுக்கப்புறம் தேர்ட் டெரிவேட்டிவ், அதுக்கப்புறம் ஃபோர்த் டெரிவேட்டிவ். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து f dash of x, அதாவது log x derivative என்னது 1 பை எக்ஸ்ன்னு தெரியும். அது எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து x power minus 1 அப்படின்னு எழுதிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் என்னது அடுத்தடுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ f of x வந்து என்னது log x, f dash of xங்கிறது என்னது x power minus 1. அடுத்த டெரிவேட்டிவ் என்னது இங்கே n into x power n minus 1 formula use பண்ண போகிறோம். ஸோ என்னங்கிறது மைனஸ் 1, ஸோ மைனஸ் 1 x power minus 1 minus 1. So நமக்கு என்னது மைனஸ் x power minus 2 கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னது இந்த மைனஸ் 2 வந்து என்னது இங்கே வந்துடும். ஸோ மைனஸ் 1 பெருக்கல் மைனஸ் 2ங்கிறது 2 x power minus 2 minus 1. So 2 x power minus 3 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அடுத்த நம்ம என்னது மைனஸ் 6 x power minus 4 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, நமக்கு தேவை என்னது x is equal to 1ல தான் இந்த ஃபங்க்ஷனுடைய மதிப்புலாம் தேவை. ஸோ கண்டுபிடிக்கலாம். ஸோ log 1ஓட மதிப்பு என்னது 0 அப்படின்னு தெரியும். So x is equal to 1 போட்டோம்னா இது வந்து என்னது 1, இங்கே வந்து என்னது மைனஸ் 1, இங்கே வந்து என்னது 2, இங்கே வந்து என்னது மைனஸ் 6. ஓகே, ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் வரை. ஸோ அதனால கண்டிப்பாக என்னது அட்லீஸ்ட் ஒரு 3 நான் ஜீரோ டேர்ம்ஸ், அதாவது பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் நம்ம வந்து எழுதிக்கணும். ஓகே, ஸோ f of xங்கிறது என்னது இங்கே log x is equal to f of 1ங்கிறது என்னது நமக்கு 0 ப்ளஸ் இங்கே f dash of 1ங்கிறது என்னது 1, 1 by 1 factorial x minus 1. Okay, அதுக்கப்புறம் என்னது மைனஸ் 1. ஸோ நமக்கு மைனஸ் 1 by 2 factorial இங்கே x minus 1 the whole square. அதுக்கப்புறம் நமக்கு என்னது 2. ஸோ ப்ளஸ் 2 by 3 factorial இங்கே x minus 1 the whole cube. அதுக்கப்புறம் என்னது மைனஸ் 6. ஸோ மைனஸ் 6 by 4 factorial x minus 1 the whole power 4 plus etcetera. Okay, ஸோ நமக்கு இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதலாம். So log x is equal to நமக்கு என்னது x minus 1. Okay, அதுக்கப்புறம் இங்கே என்னது நமக்கு மைனஸ் x minus 1 the whole square by 2. Okay, so இங்கே 3 ஃபேக்டரியல் என்னது நமக்கு 2 பெருக்கல் 3. ஸோ 2 2 கேன்சல் பண்ணால் நமக்கு வெறும் 3 மட்டும் தான் இருக்கும். ஸோ அதை எப்படி எழுதலாம் அப்படின்னா plus x minus 1 the whole cube divided by 3 அப்படின்னு எழுதலாம். ஸோ இங்கே 4 அப்படிங்கிறது 4 ஃபேக்டரியல் அப்படிங்கிறது 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4. ஸோ இரு 3 6, இந்த 6 கேன்சல் ஆயிரும், நமக்கு வெறும் 4 மட்டும் இருக்கும். ஸோ அப்போ என்னது மைனஸ் x minus 1 whole power 4 divided by 4. Okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் எக்ஸட்ரா. ஸோ நமக்கு என்னது முதல் 3 பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் வரை தான் கேட்டிருக்கிறாங்க. நம்ம 4 உறுப்பு எழுதியிருக்கிறோம். ஓகே, அதுவும் நல்லது தான். ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான ஆன்சர். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.